Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து இந்த மஞ்சள் பையை வச்சு எப்படிலாம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். 10 விதமாக நம்ம வந்துட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி மஞ்சள் பை ஒன்று எடுத்திருக்கேன். மேலே வந்து நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி ஹேண்டில் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர மாதிரி அதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி சைடையும் ரெண்டு சைடுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓப்பன் ஆகுற மாதிரி. இப்போ வந்து ரெண்டு சைடுமே கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி லென்த்தி பீஸாக கிடைக்கும். இதை வந்து நம்ம பீரோவில் வந்து ட்ரெஸ் அடுக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நியூஸ் பேப்பர் போட்டு அடுக்கி வைப்போம் பார்த்திங்களா, அதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட புதுசாக வர வர நம்மளுக்கு வந்து பழசாயிடுச்சுன்னா மறுபடி மறுபடி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப்ஸுக்கு போகலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சைடாக வந்து கட் பண்ணுற, முன்ன லென்த்தியாக கட் பண்ணியிருந்தோம், இப்போ சைடாக வர மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு வந்து நம்ம அடியில் மேட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைனில் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கிச்சனில் இந்த மாதிரி மளிகை செலவு டப்பாலாம் போட்டு வச்சுருப்போம். அந்த டப்பாஸ்லாம் வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து அடியில் வந்து நியூஸ் பேப்பருக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அதே அந்த பீஸில் இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து வச்சு இந்த மாதிரி நம்ம ஆனியன்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்கும்போது நிறையா வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். அந்த டைமில் வந்து அப்படியே வந்து பேஸ்கெட்டில் போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கீழே கொட்டி வைப்போம். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கீழே வந்து போட்டு விட்டுட்டு கூட நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்கெட்டிலலாம் நம்ம வந்து அப்படியே வைக்கும் போது அதில் அடியில் ஓட்டை இருக்கும். அதுக்கு அடியில் வந்து அந்த சருவெல்லாம் கீழே வந்துட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு டைமும் வந்துட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அதில் கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து இந்த மாதிரி 1 இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி லென்த்து வந்து உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிள் மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி மடிப்பு, மறுபடியும் இந்த சைடில் ஒரு குட்டி மடிப்பு மடித்து அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறத வந்து அப்படியே ஒரு மடிப்பு மடித்து இந்த ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அந்த வளைவு பார்த்திங்களா, அந்த எந்த இடத்துல முடியுதோ அந்த பெண்டு மாதிரி வரும் பாருங்கள், அந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துலேருந்து மறுபடியும் இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுத்து லைட்டாக இந்த கையில் இருக்கிறத வந்து அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல அந்த எது எங்கே முடியுதோ அப்படியே மடித்து வச்சுக்கிட்டு இந்த சைடில் அப்படியே வந்து ஒரு ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் பாருங்கள், அந்த இடத்துல அந்த பெண்டு முடியுது. அந்த இடத்துல இப்படி ஒரு மடிப்பு மடித்து வச்சுக்கிட்டு இந்த சைடில் இருக்கிறத வந்து அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கலாம். உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன்.
அந்த கீழே இந்த ரைட் சைடில் நம்ம பிடிச்சிட்டு வரோம் பார்த்திங்களா கீழே, அதுதான் மெயினு. அது எந்த அளவுக்கு நம்ம டைட்டாக பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். அந்த இப்படி சுற்றி இப்படி வந்து மடித்து வைக்கிறதும் கரெக்டாக அந்த பெண்டு முடியும் பார்த்திங்களா, அந்த முடிகிற இடத்துல அடுத்தது வந்துட்டு அப்படியே இப்படி மடிக்க வச்சுக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட் டைம் வரலினாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் எந்த அளவுக்கு லென்த்தி உங்களுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்தி பீஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் வித்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு இருந்தால் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு அதே மாதிரியே செஞ்சு முடிச்சுட்டு இந்த கடைசியில் கொஞ்சமாக இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து ஆல்ரெடி இந்த கொஞ்சமாக பிடிச்சிட்ருப்போம் பார்த்திங்களா கீழே ரைட் சைட் வேனில், அது கூடயே வச்சு அப்படியே வந்து பிடிச்சிக்கோங்க லாஸ்ட் கொஞ்சம் எண்டிங்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி த்ரெட்டு வச்சு நல்லா எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் டைட்டாக சுற்ற முடியுமோ சுற்றிட்டு நம்ம பூ கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கட்டுறேன் நான். உங்களுக்கு எந்த மாதிரி கட்டணுமோ அந்த மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் டைட்டாக கட்டிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ரோஸ் கிடச்சிருச்சு. நான் இதே மாதிரியே வந்து 4 ஃப்ளவர் நான் செஞ்சு வச்சுருக்கேன் வேறு வேறு கலரில். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு டிப்ஸு பார்க்கலாம். பில்லோக்கு வந்து என்ன தான் நம்ம வந்து கவர் போட்டு வச்சாலும் பில்லோ வந்து அழுக்காயிட்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பில்லோ கவர் போடுறதுக்கு முன்னாடி பில்லோவை மஞ்சள் பைக்குள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து கவர் வந்துட்டு பில்லோ கவர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அழுக்கே ஆகாது பில்லோ என்ன தான் நம்ம வந்துட்டு இது பண்ணாலும். அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் பை எப்போ அழுக்காகுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதோ அந்த டைமில் வந்துட்டு மஞ்சள் பை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து மேலே இருக்க பில்லோ கவர் மட்டும் நம்ம எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்ச சுடிதாரு இல்லைன்னா வந்து சாரீஸு இல்லைன்னா குட்டி பாப்பாங்களாம் வச்சுருந்தா அவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ராக்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் நிறையா அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி புசு புசுன்னு இருக்கிற மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸும் இன்னொரு ட்ரெஸ்ஸும் மிங்கிள் ஆகி நம்மளுக்கு பிடிச்சி இழுத்துக்கிட்டு அதெல்லாம் மணியெல்லாம் வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரிலாம் நீங்கள் செப்பரேட்டாக போட்டு வச்சுட்டிங்கன்னா எதுவும் டிஸ்டர்ப் ஆகாமல் எதுவும் சேதாரம் ஆகாமல் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு சப்பாத்தி தேய்க்கும் போது இந்த மாதிரி மாவு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கீழே செல்ஃபு ஃபுல்லாக கொட்டிடும். அந்த டைமில் இந்த மாதிரி அடியில் போட்டுட்டு நீங்கள் தேய்க்கும் போது கொட்டுற மாவெல்லாம் மஞ்சள் பைக்குள்ளாரையே விழுந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் பையை இந்த மாதிரி சிலிண்டருக்கு அடியில் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். சிலிண்டர் அப்படியே வைக்கும் போது நான் அதிலேருந்து துரு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் எல்லாம் ஆகிடும். அந்த டைமில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல் மஞ்சள் பையில் நான் எப்படி மார்க் பண்ணணும், ஒரு 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டதுக்கப்புறம் கரெக்டாக அதை வந்துட்டு எடுத்து விட்டு மடித்து விட்டதுக்கப்புறம் அதே அளவுக்கே மறுபடியும் அடுத்தது வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு ஃபோல்டு அந்த மார்க் பண்ண அளவுக்கு நம்ம வந்து இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
கரெக்டாக வந்துட்டு நீட்டாக எடுத்து விடுங்க, கசகசன்னு இல்லாமல் கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டுக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு முனையும் இருக்கும் பார்த்திங்களா எண்டிங்கு, அந்த ரெண்டு முனையும் வந்துட்டு பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு வெளிப்பக்கமாக இழுத்துக்கலாம். இழுத்துட்டு ஃபுல்லாகவே இழுக்காமல் நம்ம ஆல்ரெடி மடிச்சிருப்போம் பார்த்திங்களா, அந்த கிளாத் எந்த இடத்துல ஃபினிஷ் ஆகுதோ அந்தளவுக்கு வர மாதிரி நம்ம வந்துட்டு எடுத்து விட்டுட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். கரெக்டாக அந்த சுருக்கமெல்லாம் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து 4 பாக்கெட்டு 4 ஃபோல்டிங்கில் இருக்கும், நம்மளுக்கு வந்து 3 பாக்கெட்ஸ் கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா சைடு ரெண்டும் ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி பெவி பாண்ட் வச்சு நான் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா பெவிக்விக்கு இல்லைனா க்ளூ கன் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஒட்டிக்கோங்க. நான் பெவி பாண்ட் போட்டு இந்த சைடு வந்துட்டு ஓப்பனில் இருக்கும், அந்த சைடு வந்து இந்த மாதிரி பெவி பாண்ட் போட்டுட்டு உடனே இந்த மாதிரி ஒட்டாமல் கொஞ்சம் ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒட்டினீங்கன்னா டக்குன்னு பிடிச்சிக்கும். அதே மாதிரி அந்த சைடில் ஒட்டின மாதிரியே இந்த சைட்லேயும் நான் வந்து பெவி பாண்ட் போட்டு ஒட்டிக்கிறேன். போட்டு நல்லா வந்துட்டு ப்ரெஷ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து சென்டரில் பார்த்திங்கன்னா 3 வந்துட்டு லேயராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட் லேயருக்கு சென்டராக பார்த்து இந்த மாதிரி பெவிபாண்ட் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு ஒட்டிக்கிறேன். நம்மளுக்கு 2 பார்ட்டிஷனாக வர மாதிரி இருக்கும். அதை வந்து அதுக்கப்புறம் சென்டரில் இருக்கிறத விட்டுட்டு மிடில் இருக்கிறத விட்டுட்டு மறுபடியும் அந்த லாஸ்ட்டில் இருக்கிறத வந்து அதே மாதிரியே சென்டராக இந்த மாதிரி க்ளூ போட்டு நான் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு நல்லா அதை வந்து காய விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 3 அந்த சைடில் 2 பாக்கெட் வர மாதிரி, அப்புறம் மிடில் வந்து பெரிய பாக்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டில் 2 பாக்கெட் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ எதுக்கு நம்ம இது யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு கீழே வந்துட்டு வெஜிடபிள் ட்ரே மாதிரி பெருசாக ஒன்று இருக்கும் பார்த்திங்களா, அதில் வந்து இந்த மாதிரி பார்ட்டிஷன் மாதிரி நம்மளுக்கு இருக்கும்போது எல்லாத்தையும் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம அந்த கீழே வெஜிடபிள் ட்ரேயில் வச்சுட்டுட்டோம்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்றது விசிபிளாக தெரியும். நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பை எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து அந்த ஹேண்டில் கிட்ட பிடிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இது வர மாதிரி கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்ததுக்கப்புறம் சைடில் வந்து லைட்டாக இந்த மாதிரி கிழிச்சு விட்டுக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து ஒரு 1.5 இன்ச் வர மாதிரி நான் வந்து இது மாதிரி கிழிச்சு விட்டுட்டேன். கிழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி நம்ம எந்தளவுக்கு கிழிச்சது வந்து எந்த இடத்துல முடியுதோ அந்தளவுக்கு வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம கையூசியை வச்சு அப்படியே வந்துட்டு ரன்னிங் ஸ்டிச் போடுவோம் பார்த்திங்களா, ஓட்டு தையல் மாதிரி, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு இருக்கும். இப்போ வந்து நம்ம பிரித்ததுனால இந்த சைடில் ஒரு சைடு இருக்கும், அந்த சைடில் ஒரு சைடு இருக்கும். இப்போ தனித்தனியாக ரெண்டையும் தனித்தனியாக மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை நாட் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு சைடு, அந்த சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைட்லேயும் வந்து இதே மாதிரியே ஒரு ஃபோல்டு பண்ணி அந்த சைடையும் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடுமே வந்து ரன்னிங் ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்டும் இந்த மாதிரி ஏர் பின்னும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த உள்ளன் த்ரெட் வந்து இந்த ஏர் பின்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து இந்த மடிச்சு ஸ்டிச் பண்ணதுனால இந்த மாதிரி ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோல்குள்ளே வந்து இந்த த்ரெட்டை வந்துட்டு உள்ளே விட போகிறோம். இப்போ ஒரு சைட்லேருந்து அப்படியே சுருக்கு சுருக்கமாக அப்படியே இது பண்ணி நம்ம எப்படி வந்துட்டு நாடாலாம் கோர்ப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சைடில் வந்து வந்துட்டு அடுத்த சைடு நம்ம கிழிச்சிட்டு இன்னொரு சைடில் ஸ்டிச் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த வழியாக போயிட்டு நம்ம எந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணமோ அதே சைடே வந்து இன்னொரு த்ரெட்டு வர மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெளியே வந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு அந்த சுருக்கத்தெல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு வந்து கரெக்டாக வர மாதிரி எடுத்து விட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு த்ரெட் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு த்ரெட்டும் எடுத்துகிட்டு அதே மாதிரியே ஏர்பின்குள்ளே விட்டுட்டு இப்போ நம்ம இந்த சைடில் வந்து த்ரெட்டு உள்ளே விட்டு அதே சைட்லேயே வெளியே எடுத்தோமா, இப்போ ஆப்போசிட் சைடும் இந்த மாதிரி ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோல்குள்ளே ஒரு சைட்லேருந்து இப்போ எப்படி வந்து எடுத்தோமோ ஆல்ரெடி ஒரு பீஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே இப்படி உள்ளே விட்டு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த சைடு இன்னொரு பக்கம் இருக்கும் பாருங்கள், அதுலேயே அந்த பக்கமே அப்படியே இன்னொரு பக்கமாக வந்துட்டு அப்படியே சுருக்கி எடுத்துகிட்டு போய் அந்த சைடில் வெளியே பக்கமாக கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து ரெண்டு சைடும் வந்துட்டு வர மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ வேணுமோ அதை விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சுருக்கணும்னா நம்மளுக்கு ஒரு சுருக்கு பை மாதிரி கிடச்சிரும். இது வந்து நம்மளுக்கு ஆன்லைன்லேயே நிறையா அவைலபிளாக இருக்குது. இது என்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஆர்கனைசராக தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்துட்டு விற்கும். நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து மஞ்சள் பை வச்சே ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் உள்ளே போட்டு நீங்கள் நல்லா வந்துட்டு இந்த மாதிரி சுருக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக வந்துட்டு ஆன்லைனில் வாங்குற மாதிரியே கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி த்ரெட்டை விட்டுட்டு எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய நாட்டாக வர மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த ஹோலில் வழியாக வெளியே வந்துட்டு உருவிட்டு வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இந்த 10 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.